மத்திய மாநில ஒருங்கிணைந்த பதிவு பெற்ற ஒப்பந்ததாரர்களின் முதல் எழுச்சி மாநாடு சென்னை ராயப்பேட்டை ஒய்எம்சிஏ மைதானத்தில் நடைபெற்றது மாநில பொதுச்செயலாளர் பி சுகுமார் மற்றும் மாநில தலைவர் எஸ் குணமணி முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளர்களாக நடிகர் எஸ் வி சேகர் அகில இந்திய வீர அழகுமுத்துக்கோன் மக்கள் கட்சி நிறுவன தலைவர் எஸ் பி டாக்டர் சிவபெருமாள் யாதவ் நாச்சியப்பன் ஆகியோர் கலந்து கொண்டனர் மாநாட்டில் சங்கத் தலைவர் எஸ் குணமணி பேசும்போது எங்களுக்கு தனி வாரியம் அமைத்திட வேண்டும் வாரியத்தில் இணைந்துள்ள அனைத்து ஒப்பந்ததாரர்களுக்கும் ரூபாய் முப்பது லட்சத்திற்கு குடும்பத்துடன் கூடிய மருத்துவ காப்பீடு வழங்க வேண்டும் தமிழ்நாடு அங்கீகாரம் பெற்ற ஒப்பந்ததாரர்கள் இயற்கை மரணம் அடைந்தால் அவர்கள் குடும்பத்திற்கு அரசு ரூபாய் ஐம்பது லட்சம் வழங்க வேண்டும் இனி வரும் காலங்களில் ஜிஎஸ்டி பதினெட்டு சதவீதம் பிடிக்கக்கூடாது அதனை அரசே செலுத்த வேண்டும் தமிழ்நாடு அரசு பொதுப்பணித்துறை விலைப்பட்டியல் அனைத்து துறையிலும் செயல்படுவதால் தயார் செய்யும் போது எங்கள் ஒருங்கிணைப்பு சங்க நிர்வாகிகளை உறுதியாக அழைக்க வேண்டும் செய்யப்போகும் பணிகளுக்கு முன்கூட்டியே நிதி ஒதுக்கி ஒப்பந்தம் கோர வேண்டும் புதிய பணிகளுக்கு ஒப்பந்தம் கோரும் முன்பு பதினைந்து நாட்களுக்கு முன்பு பதிவிறக்கம் செய்ய வேண்டும் பணி முடிந்து நாட்களுக்குள் நிலுவை இல்லாமல் பணத்தை தர வேண்டும் அறவே ஒழிக்க வேண்டும் என தெரிவித்தார் இல்லாத அளவிற்கு ஒப்பந்ததாரர்களின் பதிவு பெற்ற ஒரு பிரம்மாண்டமான மாநாடு இதுவே நூத்தி எழுபது வருஷத்துக்கு பின்னாடி நடக்கக்கூடிய முதல் மாநில மாநாடு இதுதான் இந்த மாநாட்டின் மூலம் நாங்கள் தமிழக முதல்வர் அவர்களுக்கு சில கோரிக்கைகளை சமர்ப்பிக்கின்றோம் எங்களுடைய வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படாத அளவிற்கும் எங்களுடைய குடும்பங்களும் குழந்தைகளும் பின்வரங்காலங்களில் சேங்கிற சந்ததிகளும் நலனாக இருக்க நல்லாட்சி செய்து கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழக முதல்வரிடம் ஒரு பணிவான வேண்டுகோள்களை அது பத்து கோரிக்கைகளாக நாங்கள் வழங்க இருக்கின்றோம் இந்த விழாவை சிறப்பித்த எஸ் பி சேகர் அவர்களும் அண்ணன் வெற்றிகொண்டான் அவர்களும் எங்களை முதல்வர் அவர்களிடம் அழைத்து செல்வதாக வாக்களித்துள்ளார்கள் ஆகவே நாங்கள் சின்ன சின்ன முதல்வர் தமிழக முதல்வர் அவர்களையும் சந்திக்க உள்ளதால் கூடிய விரைவில் தமிழகத்தில் உள்ள அனைத்து ஒப்பந்ததாரர்கள் வாழ்விலும் ஒரு ஒளி பிறக்கப் போகிறது என்று தெல்ல தெளிவாக தெரிகின்றது நமது தமிழக முதல்வர் அவர்கள் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அவர்களின் பார்வையில் பட்டுவிட்டால் உடனடியாக அவர் செய்யக்கூடியவர் சொல்லவில்லை சென்னையில் மேயராக இருந்த போது என்னவென்று தெரியும் அதே தான் ஆனால் இன்று அவர் தமிழக முதல்வராக இருக்கின்றார் அவர் பார்வையில் சில விஷயங்கள் படைகின்றது இல்லை ஆகவேதான் இந்த ஒப்பந்ததாரர்கள் மாநில மாநாடு நடத்தி இந்த கோரிக்கைகளை திரு அண்ணன் ஜெயகொண்டான் அவர்கள் மூலியம் வெற்றிகொண்டான் அவங்கராஜன் அவர்கள் மூலியமும் உங்களிடம் தெரிவித்து அதாவது எங்களுடைய பிரதான கோரிக்கை என்னவென்றால் ரூபாய்க்கு ரூபாய்க்கு நாணயம் சொல்கின்றோமே அந்த நாணயத்துக்கு இரு பக்கம் இருக்குதுன்றாங்க ஒரு பக்கம் அதிகாரிகள் ஒரு பக்கம் ஒப்பந்தக்காரர்கள் நாங்கள் சொல்லுகின்றோம் அந்த நாணயம் என்ற ஒரு உலகம் இருக்கின்றது அதுதான் அரசாங்கம் ஆனால் ஒரு பக்கம் மட்டும் அரசாங்கம் சரியாக இருந்தாலும் ஒப்பந்தக்காரர்கள் சரியாக இருந்தாலும் ஒரு சில இடத்தில் அதிகாரிகள் சர்வாதிகாரி ஆட்சி நடத்துகின்றார்கள் சைட் விசிட் சர்டிபிகேட் என்று ஒரு மாயை ஒன்று உருவாக்கி அதன் மூலம் அவர்கள் பல கோடிகளை வந்து சம்பாதித்துக் கொண்டு இருக்கின்றார்கள் நாங்களும் பொதுப்பணித்துறை அமைச்சரிடம் தெரிவித்து விட்டோம் ஐயா இது வேண்டாம் என்று அவர்களும் நான் கூறுகிறேன் என்று வரை அந்த சர்டிபிகேட்டை நீக்கப்படவில்லை எங்களுடைய பிரதான கோரிக்கையை அந்த சைட் சர்டிபிகேட்டை உடனடியாக நீக்க வேண்டும் இதுதான் எங்களுடைய மாநாட்டின் ஒட்டுமொத்த ஒப்பந்த முழு கோரிக்கையும் அந்த சைட் விசிட் சர்டிபிகேட் எடுக்க வேண்டியதுதான் இரண்டாவதாக பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி பிடித்தம் செய்கின்றார்கள் அரசாங்கத்தில் இனி வருங்காலங்களில் பதினெட்டு பர்சன்ட் பிடித்தம் செய்ய வேண்டாம் அரசாங்கமே எங்கள் பெயரிலோ அல்லது எங்கள் நிறுவனத்தின் நிறுவனத்தின் பெயரிலோ அந்த ஜிஎஸ்டி பணத்தை கட்டிவிடுமாறு நாங்கள் கூறுகின்றோம் ஏனென்றால் அந்த ஜிஎஸ்டி பணம் எங்களுக்கு வேண்டாம் அது அரசாங்கமே நேரடியாக செலுத்தி நாங்கள் நேர்மையாக நிறுவனங்களில் வாங்கி கூடிய பில்லுகளை வைத்து பணத்தை நாங்கள் பெற்றுக் கொள்கிறோம் ஆனா இரண்டாவது கோரிக்கை இந்த ரெண்டு கோரிக்கை தான் எங்களுடைய பிரதான கோரிக்கையாக முதல்வருக்கு சமர்ப்பிக்கின்றோம் சங்கங்கள் ஆயிரம் சங்கங்கள் போராட்டம் ஆனா அவங்க எல்லாமே தான் அந்த தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒப்பந்ததார சங்கத்திலேயே அனைத்து விஷயத்தையும் தொடர்ந்து இன்றைய இன்றைய இரண்டாயிரத்தி பதினைந்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் ஒன்று இருக்குது அதை பண்ணும் போது நம்ம இன்றைய முதல்வர் வந்து அன்னைக்கு வந்து பொருளாதார அந்த கட்சியின் பொருளாதார இருந்தாங்க இரண்டு தடவை அவர்கள் என்னிடம் நேரடியாகவே தொலைபேசியில் பேசியுள்ளார்கள் தளபதி அவர்கள் நேரடியாக என்னிடம் தொலைபேசி இரண்டு முறை பேசியுள்ளார்கள் ஐயா மறைந்த ஐயா கலைஞர் அவர்கள் மூன்று முறை எனது பெயரை சொல்லிய முரசோலியில் மூன்று நாள் தொடர்ந்து அவர் வந்து பக்கம் பக்கமாக எழுதினார் இது சரித்திரம் தமிழகத்தில் உள்ள அனைத்து ஒப்பந்ததாரர்களுக்கும் எங்கள் சங்கம் என்றால் என்னன்னு எல்லாருக்கும் தெரியும் நாங்க இன்னைக்கு வரைக்கும் நியாயமா நடத்தக்கூடிய சங்கங்க தான் எல்லா சங்கங்களும் வருவாங்க அதே சங்கம் இப்ப பாத்தீங்கன்னா திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு நாமக்கல் திருச்சி மதுரை திருநெல்வேலி விழுப்புரம் கடலூர் அனைத்து மாவட்ட தலைவர்களும் வந்து அடைஞ்சிருக்காங்க கோரிக்கைன்னா எல்லாருடைய கோரிக்கையுமே ஒரே கோரிக்கை தான் இப்ப எல்லாரும் ஒன்னா சேர்ந்து குரல் கொடுக்குறோம் இந்த மாநாட்டில் தான் இங்க ஒரு சங்கம் ஒண்ணு உருவாகி இருக்குது அதை நான் உங்க முன்னாடி சொல்லிடுறேன் அனைத்து துறை ஒப்பந்ததாரர்கள் நல கூட்டமைப்பு சங்கம் என்று இந்த சங்கத்தை இன்னைக்கு வந்து உருவாக்கி இருக்கோம் சங்கத்தை அது தமிழ்நாடு முழு முழுக்க உள்ள அனைத்து ஒப்பந்தங்களும் அது ஒன்றா கூடி அதுல தேக்கப் போறதா அந்த நலவாரியம் வாரியம் அது இல்லாம எங்க குடும்பத்துல நாங்களோ எங்க எங்களை சார்ந்தவங்களோ இறந்துட்டா எங்க குடும்பத்துக்கு ஐம்பது லட்சம் எங்களோட தான் கேக்குறோம் நாங்க அரசாங்க நிதியிலிருந்து கேட்கல எங்க நிதியிலிருந்து எங்களுக்கு குடும்பத்துக்கு வரணும் இன்சூரன்ஸ் பணம் குடும்பத்துக்கு முப்பது லட்சம் ரூபாய் கொடுக்கணும் யாருடைய பணமும் தேவை எங்க எங்களோட பணம் தான் அதுக்காக தான் நாங்க வந்து அந்த நல வாரியத்தை கேக்குறோம் இதை வந்து ஒருங்கிணைக்கு இன்னையில இனிமேலிருந்து நாங்கள் தொடங்குறோம் அடுத்த வருடத்திற்குள்ள அது இந்த மாநாடு இன்னும் பிரம்மாண்டமாக திருச்சி மாநகரத்திலே நாங்கள் அனுத்துவோம் என்று உங்கள் முன்னாடி எல்லாருக்கு மொழி நாங்கள் வாக்கு கொள்வோம் இந்த மாநாட்டில் மாநில பொருளாளர் கே வெங்கடேசன் சைதைக்கு சென்றில் குமார் உள்ளிட்ட மாநிலம் முழுவதும் உள்ள பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரர்கள் கலந்து கொண்டனர்